ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்மளோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்த வீடியோ தான். நீங்கள் எப்படி மந்த்லி மளிகை ஜாமான் வந்து வாங்குறீங்க? நான் கடைக்கு போனாலே வந்து என்ன வாங்குறதுனே தெரியல, சில திங்ஸ்லாம் வந்து மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களை மாதிரியே தான் நானும் முன்னாடி இருந்தேன். லிஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். லிஸ்ட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சில நேரம் நம்ம மறந்துடுவோம்ல. அங்கே வரப்போ சடனாக சூப்பர் மார்க்கெட்டில் திங்ஸ் வாங்கணும்னு உள்ளே போயிடுவோம். ஆனால் லிஸ்ட் இருக்காது நம்ம கையில். அப்போ நம்ம கையில் வரதெல்லாம் பிடிச்சி எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே டிஜிட்டலாக மாறிட்டு இருக்கப்ப கையில் நம்ம எப்போவுமே மொபைல் வச்சிட்ருக்கோம். அதனால் மொபைல்லே லிஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும்ல. அதுக்கேற்ற மாதிரி நான் ஒன்று வந்து இப்போ கொஞ்சம் நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபோர் இன் ஒன் பீலர்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் நம்ம வாங்கியிருந்தோம்ல, இது சூப்பராக ஒர்க் ஆகுது. மாங்காவோட தோல் வந்து எவ்வளோ நைஸாக தோல் மட்டும் அழகாக பீல் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்களேன். இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வச்சிருந்த பீலரில் வந்து உருளைக்கிழங்குலாம் நான் தோல் சீவினேன் அப்படின்னா பாதி உருளைக்கிழங்கு தோலோடய சேர்ந்துக்கிட்டு வரும். அதனால் ரொம்ப பொறுமையாக சீவுற மாதிரி இருக்கும். அந்த ப்ராப்ளம் இல்லை இதில். மெயினாக வந்து பீல் பண்ணுறதுக்கும் கார்ன் வந்து உரிச்சு எடுக்கிறதுக்காக தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸ்வீட் கார்ன் வந்து நம்மளுக்கு இங்கே பக்கத்தில் கிடைக்கல. இன்றைக்கி கூட மார்க்கெட்டில் போனப்போ பார்த்தேன். கிடச்சிச்சின்னா வாங்கி அதையும் ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுவும் ஒர்க் ஆகிட்டுனா செம்ம சூப்பர் தான், ஹாப்பி தான். பாப்பாவுக்கு இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து புதினா கொத்தமல்லி சாதம் வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். புதினா கொத்தமல்லி கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கடாயில் எண்ணெய் நெய் சேர்த்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு கொஞ்சம் சீரகம் சேர்த்து தாளிச்சிருந்தேன். கடுகு ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் வெங்காயம் நறுக்குனது அது நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி வதக்கியிருந்தேன். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் புதினா கொத்தமல்லி லெமன் ஜூஸ் சேர்த்தது. தேவையான அளவுக்கு உப்பும் அது கூட சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் சாதத்தை போட்டு கிளறிட வேண்டியதான். கடைசியாக வந்து வறுத்த முந்திரி வேர்க்கடலையும் வந்து வறுத்துட்டு தோல் நீக்கி வச்சுருந்தேன். அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான், சூப்பரான சாதம் ரெடி ஆகிட்டு. இது கூட வந்து சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. ஆனால் நான் வந்து இன்றைக்கி ரைத்தாவும் மாங்காய் பச்சடி செஞ்சுருந்தேன். இது என்ன காம்பினேஷன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த காம்பினேஷன்லாம் பிடிக்கும். நான் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் குழந்தைங்க பிடிக்கிறதா அதுதான் நம்மளுக்கு மெயினு. நம்மளுக்கு லஞ்சுக்கு நம்ம ஆசையாக செஞ்சு கொடுத்து விடுற சாப்பாடை அவங்க சாப்பிட்டுட்டு வரணும். எம்டியாக டிஃபன் பாக்ஸை பார்க்குறப்ப வரக்கூடிய ஹாப்பினஸ்க்கு அளவே இருக்காது. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னா பாதி சாப்பாடு அப்படியே இருக்கும். கால்வாசி தான் வந்து சாப்பிட்ருப்பாங்க. தயிர் சாதனம் மட்டும்தான் ஃபுல்லாக விரும்பி சாப்பிடுவா. அதுக்காக ரெகுலராக தயிர் சாதமே கேட்டுட்ருப்பா. வெஜிடபிள்ஸ் நம்ம சேர்க்காம இருக்க முடியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ளூட் பண்ணணும். வீட்டில் செய்கிறோம் ஏதாவதுனா கொஞ்சம் கொஞ்சம் எப்படியா சாப்பிடுவாங்க. ஆனால் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிட்றதே கிடையாது. அதை வந்து இந்த வருஷமும் அப்படியே பழக்கிடக்கூடாதுன்றதுனால நான் ஸ்டார்டிங்லேருந்தே இந்த வாட்டி ரெகுலராக ஏதாவது ஒரு காய்கறி ஃபுட்டில் வந்து ஆட் பண்ணிவிட்டு வந்துகிட்டு இருக்கேன். டெய்லியுமே என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி நேற்றும் என்ன சாப்பாடுன்னு கேட்டதுக்கு நான் புதினா கொத்தமல்லி போட்டு நாளைக்கு சாதம் செய்ய போகிறேன் அப்படின்னதுமே வேண்டவே வேண்டாமா அப்படின்ட்டாங்க. நீங்கள் என்ன ஆனாலும் சாப்பிட்டு தான் வந்து ஆகணும். இனிமேல் நான் என்ன ஃபுட்டு செஞ்சு கொடுக்குறேனோ அதுதான், மிச்சம் வர வைக்கவே கூடாது, கண்டிப்பாக சாப்பிட்றணும். ஆனால் அதுக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு நான் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா சைட் டிஷ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாங்காய் பச்சடி செஞ்சுருந்தேன். மாங்காய் பச்சடி அவளோட மோஸ்ட் ஃபேவரெட். அதை வச்சுக்கிட்டா தான் அந்த சாதத்தை சாப்பிட்ருவாங்கல்ல, அதுக்காக தான் மாங்காய் பச்சடி. ரைத்தாவும் அவளுக்கு பிடிக்கும். அதனால தான் வந்து மதியானத்துக்கு மட்டும் பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். காலைக்கு வந்து சாதமும் மாங்காய் பச்சடி மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. நான் வந்து மீதம் இருந்த சாதத்தை காலையிலேயே வந்து சாப்பிட்டுட்டேன்.
மதியம் வந்து பசிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்க பாப்பா வந்து காரம் சாப்பிட மாட்றாங்க, மூணு வயசு தான் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மூணு வயசுன்றதுலாம் கண்டிப்பாக கொஞ்சம் குழந்தைங்க காரம்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் சாப்பிட்ற மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம் அவங்களுக்கும். பாப்பாவே இப்போ வரைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து எல்லா ஃபுட்லேயெல்லாம் எடுத்துக்க மாட்டா. சிக்கன்லாம் எவ்வளோ காரமாக இருந்தாலும் வேண்டான்னு சொன்னால் கூட சாப்பிட்டே ஆவேன்னு அடப்படி சாப்பிடுவா. அதே வேறு ஏதாவது ஃபுட்டுனா அதில் காரம் வந்து இல்லை, சுத்தமாகவே இல்லை அப்படின்னாலும் அது பிடிக்கல, அதுக்கு ஒரு ரீசனாக காரம் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி அதில் ஏதாவது மிளகா இருக்கான்னு தேடி எடுத்தாவது வச்சு காரம்னு சொல்லிட்டு வச்சுட்டு போகிற மாதிரி ஆள் தான். தயிர் ஊற்றி சாப்பிடுவா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழகிக்குவாங்க. ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம வீட்டில் என்ன குழம்பு செய்கிறோமோ அதே சாதத்தில் வந்து ஊற்றி குழந்தைங்களுக்கு வந்து பழக்கிருங்க. அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஃபுட்டு ரெடி பண்ணி கொடுத்து பழக்காதீங்க. அவங்க டேஸ்ட் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு மாதிரி மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் பிடிச்சது இடையில பிடிக்காம போகும், பிடிக்காம இருக்கிறது திருப்பி பிடிக்கும். இப்படியே தான் அது கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. பாப்பா கிட்ட நான் அந்த சேஞ்சஸ்லாம் வந்து நிறைய பார்த்துருக்கேன். அதே மாதிரி எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு சில குழந்தைங்க சீக்கிரமாகவே வந்து காரம் சாப்பிட்றதுக்கு பழகிக்குவாங்க, சில குழந்தைங்க லேட் ஆகும். அதனால் குழந்தைக்கு ஏற்ற மாதிரி டைம் கொடுங்க. கொஞ்சமாக குழம்பு ஊற்றி கொடுங்க. அது பிடிக்கலன்னாங்கன்னா கொஞ்சம் தயிர் அதில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தயிரை கட் பண்ணிவிட்டு குழம்பு மட்டும் ஊற்றி பழக்குங்க. அப்படியே பழகிக்குவாங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான்லாம் நான் வந்து மொத்தமாக மளிகை ஜாமான் எல்லாத்தையுமே ஒரு டைரியில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து பார்த்து தான் நான் வந்து லிஸ்ட் எடுப்பேன். ஒரு வாட்டி கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி கிராஸ் செக் பண்ணிவிட்டு வீட்டில் இல்லாத பொருட்கள் என்னென்னவோ அதை மட்டும் தனியாக ஒரு பேப்பரில் எழுதி எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு இருந்துட்டேன். மொத்தமாக மந்த்லி ஒன்ஸ் போகிறப்ப லிஸ்ட்டு வந்து இது மாதிரி எடுத்துகிட்டு போய் வாங்குறது பெஸ்ட்டு. ஆனால் நான் இப்போ மந்த்லி ஒன்ஸ் அப்படின்ற மாதிரி வாங்குறது இல்லை. அப்பப்போ வந்து வெளியில் போயிட்டு வரப்போலாம் வந்து எங்கேயாவது போயிட்டு வரப்போ டக்குன்னு கடைக்கு போய் ஏதாவது ஒரு பொருள் ஞாபகம் வரும், அதை எடுக்கிறதுக்காக உள்ளே போவேன். அப்படியே பார்க்குறப்ப இன்னொரு நாலு பொருள் சேர்த்து எடுத்துகிட்டு வருவேன். அப்போ இருக்கா இல்லையானே தெரியாது. இப்போ கொண்டக்கடலை ஒரு வாட்டி அப்படி தான் என்ன பண்ணிட்டேன், வீட்டில் இருந்துச்சு. ஆனால் வீ கடையில் போய் யோசிச்சப்போ இருக்குது அப்படின்னு இல்லை அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால் அகைன் ஒரு கொண்டக்கடலை பாக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொண்டக்கடலாம் சீக்கிரமாக வண்டு வரும். அதனால் சீக்கிரமாக அதை யூஸ் பண்ணணுன்றதுக்காக கண்டினியூவாக வந்து கொண்டக்கடலையே செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரிலாம் ப்ராப்ளம் வரதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, மொபைலே டிஜிட்டலாக ஏதாவது ஆப் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணப்போ இந்த பைமேட்டுன்ற ஆப் வந்து பார்த்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே இந்த லிஸ்ட்டு நம்ம எப்படி டைரியில் எழுதி வச்சுருக்கோம் அதே மாதிரி ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி தனித்தனியாக தாளிப்புக்கு என்னென்ன பொருட்கள், அரிசி என்ன, மாவு வகைகள், பயறு வகைகள், பருப்பு வகைகள், ரேஷன் என்னென்ன பொருட்கள் வாங்குவோம், அது மாதிரி தனித்தனியாக இதையும் வந்து கேட்டகரி பண்ணி நான் பொருட்களை எழுதி வச்சுக்கிட்டேன். அதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கிலீஷ்லேயும் எழுதிக்கலாம், தமிழ்லேயும் எழுதிக்கலாம், ரெண்டு ஆப்ஷன் தான். லாங்குவேஜ் நம்ம மொபைலில் சேஞ்ச் பண்ணி அப்படியே எழுதிக்க வேண்டியதான். அதிலே வந்து நம்ம மந்த்லி எவ்வளோ குவான்டிட்டி வாங்கணும் அப்படின்றதையும் கூட நம்ம அதிலே மென்ஷன் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். கிலோ கணக்கில் வாங்குறோமா, கிராம் கணக்கில் வாங்குறோமா, அதெல்லாம் கூட நம்ம நோட் பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரைஸும் அன்னைக்கு அந்த பொருளோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்றதையும் நம்ம அதில் மென்ஷன் பண்ணி வச்சுக்கலாம். எவ்ரி மந்த் வந்து அது சேஞ்ச் ஆகுதுன்னா கூட நம்மளுக்கு அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு, ஒரு ஒரு கிராசரியோட அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தானே போகுது. லாஸ்ட் மந்த் வாங்கின ஒரு பொருள் இந்த மந்த் எவ்வளோ ரேட் இருக்குது அப்படின்றதெல்லாம் கூட வெரிஃபை பண்ணிக்கிறதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்டார் கொடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹோம் பேஜில் வந்துட்டு அந்த ஹோம் பேஜ்லேயே கீழே ஹோமுக்கு பக்கத்துலேயே அந்த ஸ்டார் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னா நம்ம எதெல்லாம் ஸ்டார் சிம்பிள் கொடுத்து வச்சோமோ அது மட்டும் தனியாக செப்பரேட் ஆகி வந்துடும். வெளியில் நம்ம எங்கே போனாலுமே நம்ம கையில் மொபைல் இருக்கும்ல, டக்குன்னு அந்த இதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு இந்த லிஸ்ட்டில் இருக்க திங்ஸ்லாம் நம்மக்கிட்ட இல்லையா, இது மட்டும் வாங்கிக்கலான்னு நம்ம கடையில் வந்து வாங்கிக்கலாம். கடைக்கு போகிறப்ப நம்ம அந்த பொருளை வாங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருள் மேலே வந்து ஒரு கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா சைடில் ஒரு டிக் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப அந்த டிக் இருக்கிற பொருளில் இருக்க அந்த ஸ்டார் சிம்பிளை மட்டும் எடுத்து விட்டுறலாம். எல்லா பொருளுமே வாங்கிட்டோன்னா ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி விட்டுறலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு ஸ்டார் இல்லைன்னு நம்ம வாங்காமல் வந்திருந்தோன்னா அது மட்டும் அந்த திருப்பி அகைன் அந்த ஸ்டார் சிம்பிளோட இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நம்ம கடைக்கு போகிறப்ப அதை வந்து வாங்கிக்கலாம். இப்படி தான் நான் வந்து இதை கொஞ்ச நாளாக வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா எப்போவுமே மொபைல் தான் கையில் இருக்குது. இப்போ நம்ம கையில் லிஸ்ட்லாம் எடுத்துகிட்டு போகிறத விட இது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. காவேரி நகர்கிட்ட இருக்க மெட்ரோ குஞ்சு ஷாப்புக்கு தான் வந்து நான் இப்போ போயிருந்தேன். அங்கே வந்து மளிகை ஜாமான் வாங்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஹோம் நீட்ஸ் திங்ஸ்லாம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருப்பாங்க. அதில் அப்படியே ஒரு விசிட் பண்ணேன். இதுக்கு முன்னாடி எப்படி நம்ம ஃபோர் இன் ஒன் பீலர் வாங்கியிருந்தோம். இது வந்து மல்டி பர்பஸ் சிசர், பாட்டில் ஓப்பனராக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தனியாக செப்பரேட் பண்ணி பிரிச்சே எடுக்கலாம். இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் பார்க்குற சிசர் இருக்கும் அப்படின்றத. நான் எங்கே ஃபஸ்ட்டு கடையில் வந்து அதில் இருக்கிறத மட்டும் படித்து பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருக்குது. சைடில் வந்து பார்த்திங்கன்னா மீன்லாம் செதுக்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்களா, அதை வச்சு செதுக்கிக்கலாம். அப்படியே இன்னொரு சைடு கத்தி மாதிரி இருக்கிறத வச்சு அதை கட் பண்ணிக்கலாம். நான்வெஜ்லாம் கட் பண்ணுறதுக்கெலாம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்குலாம் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நார்மலாக சீசர் மாதிரி மாட்டிட்டு இப்போ நம்ம புதினா கொத்தமல்லிலாம் கட் பண்ணி சமையலுக்கு யூஸ் பண்ணணும்னா இதை வச்சு கட் பண்ணி கட் பண்ணி கூட வந்து போட்டுக்கலாம். அது மாதிரி மல்டி பர்பஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய சிசரும் வந்து வாங்கியாச்சு. பாப்பா வந்து ஸ்கூல் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டவல் வீட்டில் இருந்துச்சு. அதுதான் லஞ்ச் டவலாக அவளுக்கு ஸ்டார்டிங்லேருந்து கொடுத்து விட்டுட்டு இருந்தேன். அது ஃபேட் ஆனதுக்கப்புறம் டிமார்ட்லேருந்து ஒரு டவல் வாங்கியிருந்தேன். அது வாங்கி முன்னாடி இருக்கிற டவலை விட அது சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா கலர் ஃபேட் ஆகிட்டு, அதனால் சரி ஓகே அதெல்லாம் கிச்சன் டவலாக வச்சுக்கலான்ட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பழைய டவல் வச்சுருந்ததே தான் இப்போ வரைக்கும் கிச்சன் லஞ்ச் டவலாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தா. சரி எப்போ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டவல் ஏதாவது கல்ல மாட்டுதோ அப்போ எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். இதை பார்த்தது எனக்கு லஞ்ச் டவலாக கொடுத்து விடலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் ஒரு பிங்க் அண்ட் ப்ளூவில் ஃபஸ்ட்டு காட்டினேன் பாருங்கள். அது வந்து லஞ்ச் டவலுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டேன். பிங்க் மட்டும் எடுக்கலான்னு பார்த்தா எல்லாம் என்னடா ஒரே மாதிரி பிங்காக இருக்குது அப்படின்றதுனால சரி ஒரே சேஞ்ச் கொடுக்கலான்னு பிங்க் அண்ட் ப்ளூ லஞ்ச் டவலுக்கு எடுத்துக்கிட்டு ரெண்டு பிங்க் கலர் டவல் இருக்கலாம். அதில் வந்து டபுள் சைட் கலர் மாதிரி, அது ஒரு சைடு வந்து பிங்க்கும் இன்னொரு சைடு வந்து டார்க் க்ரே கலரும் இருக்கும். அது வந்து இந்த கிரைண்டர் மிக்சி அதெல்லாம் மூடுறதுக்காக வந்து எடுத்திருந்தேன். இதிலே கொஞ்சம் குட்டி குட்டி டவல்லாம் இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தெல்லாம் கிச்சன் க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய டைப்பில் கிச்சன் டவல் நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு அதெல்லாம் விட மோஸ்ட் ஃபேவரட்னா இப்போ நான் காட்டினேன் பாருங்கள், அந்த கிளாத்தில் இருக்கிறத வாங்கிக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு. கலரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேட் ஆகுறது கிடையாது, நல்லா ரொம்ப நாள் உழைக்கிது. புது வீட்டுக்கு வந்தப்போ வந்து டிஸ்ட்ராயிங் மேட் வந்து எடுத்திருந்தேன். ரெண்டு இது வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்ன வரைக்கும் அது இருக்குது. அதை வந்து ஒன்று காட்டுற பாருங்கள். இதில் வந்து நான் தெரியாமல் வாழைப்பூ வாழைக்காய் ஏதோ ஒன்று வச்சப்ப அந்த கரை வந்து பட்டு போகவே மாட்டேன்ட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்தது. சரி இதை ரீப்ளேஸ் பண்ணலாம், இதை ஏதாவது க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இதை தனியாக எடுத்துட்டேன். இது மாதிரி இன்னும் இதே மாதிரி பெருசு ஒன்று வச்சுருக்கேன். அதுதான் இப்போ இன்றைக்கி சிங்கில் வச்சுருக்கேன் பக்கத்தில். அதை வந்து கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு டிஷ் ட்ரையிங் மேட்டு, அஞ்சு வந்து டிஃப்ரெண்ட் சைஸ். இது ரெண்டு இது வந்து பார்த்திங்கன்னா same size fifteen cross twenty. ஆனால் ரெண்டு ஒன்று வந்து ஒயிட்டில் அந்த ப்ளூ டிசைன் வர மாதிரி, ஒன்று வந்து ப்ளைனாக ப்ளூலேயே இருக்கிற மாதிரி. இதில் வந்து மூணும் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கிற மாதிரி. Twelve cross sixteen, sixteen cross nineteen, eighteen cross twenty ஃபோர்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அதான் சைஸு. ஒன்று ஒன்று ஒவ்வொரு பர்பஸ்க்கு. அதனால சைஸ் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே நம்ம நிறைய இடத்துல கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரே மாதிரி கலராக இருந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே செட்டாக வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வீடு கட்டிட்டு குடி வந்ததுக்கப்புறமா சரி கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஷாப்பிங்க்காக அந்த கடைக்கு போனது. அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறேன், ஒன்றரை வருஷத்துக்கிட்ட ஆயிட்டு. இப்போ போய் அந்த கடையில் பார்க்குறப்ப இவ்வளோ சூப்பரான டெவலப்மெண்ட்டா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா திங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. Bags, lunch bag, tiffin box, water bottle, குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அவ்வளோ வெரைட்டி ஸ்டேஷ்னரிலலாம் முன்னாடி நான் பார்த்ததை விடவே இப்போ எக்ஸ்ட்ரா அவ்வளோ இப்போ இந்த ஸ்கூல் டைமில் கொண்டு வந்து இறக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தான் எல்லாமே வந்து வாங்கிட்டோமே, இப்போ வந்து நம்மளுக்கு எதுவும் தேவையில்லை. இருந்தாலும் ஒரு ரவுண்டு அப்படியே மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே ஒரு விண்டோ ஷாப்பிங் அந்த இடத்தெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிச்சன் செக்ஷனுக்குள்ளே போனேன். கிச்சன் செக்ஷனில் நம்மளால் வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் ஓகே. ஆனால் இப்போ நம்ம நிறைய வந்து பிளாஸ்டிக் திங்ஸ் வந்து வாங்கவே கூடாது. கிளாஸ் பாட்டில்னா கூட அதுக்கு லிட்டு வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இப்போ எனக்கு மைண்டில் தோண ஆரம்பிக்குது. அதனால் நிறைய பிளாஸ்டிக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறதுனால பிளாஸ்டிக் செக்ஷனுக்குள்ளே போகலை. கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கிற திங்ஸ் செக்ஷன் பக்கம் போய் பார்த்தேன், விசிட் பண்ணேன், என்ன எந்த மாதிரி புதுசான திங்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றத மட்டும் பார்த்துட்டு, ஆனால் எதுவுமே வாங்கலை. பிளாஸ்டிக்கில் இருக்கா சுத்தமாக அதை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோலாக மைண்டை வச்சுக்கிட்டு அதெல்லாம் வந்து வாங்கலை. தேவையான திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். செவன் ஃபிஃப்டி எம்எல் இருக்கிற இந்த கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வந்து பஸ் ஸ்டாண்டில் இருக்க மெட்ரோ குறிஞ்சி ஷாப்பில் வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் ஃபஸ்ட்டு எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் போய் ஆறு பீஸ், நான் மொத்தம் பன்னெண்டு பீஸ் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதில் என்னென்ன நான் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன், அப்புறம் இந்த கிளாஸ் கண்டெய்னர்ஸ்லாம் எவ்வளோ குவான்டிட்டி பிடிக்குது அப்படின்றதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். Thousand five hundred M L glass கண்டெய்னரில் வந்து இப்போ நான் உளுந்து வந்து ஒரு கிலோவும் ஒரு நூற்றி முப்பது கிராமும் இருக்கிற மாதிரி டிமார்ட்டில் நம்ம வாங்கிட்டு வந்திருந்த உளுந்து வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். இந்த செவன் ஃபிஃப்டி எம்எல் கிளாஸ் கண்டெய்னர்ஸில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவான்டிட்டி இருக்கிற மாதிரி, ஏன்னா அதோட சைஸ் அண்ட் வெயிட் வந்து வேறு மாதிரி இருக்கும்ல. இப்போ இது வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம் கிட்ட தான் இருக்குது பொட்டுக்கடலை, அது கரெக்டாக ஃபில் ஆகிட்டு. இப்போ நம்ம இதெல்லாம் அரை கிலோ எடுத்துகிட்டு வந்திருந்தோம்னா பற்றி இருக்காது. அதே பாஸ்தா வந்து நான் அரை கிலோ இருக்கிற பேக் பிரித்து கொட்டினா அது அப்படியே ஃபுல்லாக நிரம்பிடுச்சு. புளி வந்து அதே மாதிரி அரை கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன், அதுவும் கரெக்டாக அந்த பாட்டிலுக்குள்ளே வந்து ஃபில் ஆகிட்டு. உப்பு வந்து ஏற்கனவே இந்த பேக் வந்து வாங்கிட்டு நம்ம செராமிக் ஜாரில் ஸ்டவ் பக்கத்தில் இருக்கணும், அதில் ஃபில் பண்ணது போக பேலன்ஸ் இருந்தது தான் கொட்டி வச்சுருக்கேன். வேர்க்கடலை வந்து இது டிமார்ட்டில் வாங்கினது தான், நானூற்றி எழுபத்தி ரெண்டு கிராம் இருந்தது. கரெக்டாக பாட்டில் நிரம்பிட்டு கரெக்டாக ஐநூறு இருந்தாலும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா இது இன்னும் கொஞ்சோண்டு இடம் இருக்குது, இருந்தாலும் நம்ம அப்படி நிரம்ப வச்சோன்னா திறக்கிறப்ப கொட்டை தான் செய்யும்.
ஒயிட் கலர் அவல் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே மளிகை ஜாமான் நம்ம ஒரு பக்கம் க்ளீன் பண்ணி அடுக்கிட்டு இருக்கிறப்ப அது கவரோட வச்சுருந்ததுலேயே கவர் ஓட்டை போட்டுட்டு எறும்பு உள்ளே நுழைஞ்சிருச்சு. அதனால் தட்டில் கொட்டி கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுருந்தேன். கரெக்டாக வந்து கால் கிலோ அவல் தான் இந்த கிளாஸ் கண்டெய்னரில் வந்து பிடிச்சிருக்கு. இப்போ இந்த மளிகை ஜாமான்லாம் எவ்வளோ குவான்டிட்டி இருக்கிறத நம்ம இதில் ஃபில் பண்ணுறோம் அப்படின்றது வந்து தெரியுதுல்ல. அதனால் கையோடு வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஆப் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன்னா அதில் அந்த குவான்டிட்டின்ற இடத்துல மென்ஷன் பண்ணி வச்சிட போகிறேன். அப்போ நெக்ஸ்ட் டைம் நம்ம வாங்குறப்ப இந்த கிளாஸ் கண்டெய்னருக்கு ஏற்ற குவான்டிட்டி மட்டும் நம்ம வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா வாங்கி கவர் கவராக வந்து வைக்காமல் குவான்டிட்டி அதுக்கேற்ற மாதிரி நம்ம கம்மி பண்ணி கால் கிலோனா கால் கிலோ, எதெல்லாம் அரை கிலோ பிடிக்கிறதோ அதெல்லாம் அரை கிலோ. பொட்டுக்கடலை வந்து ஒரு முந்நூறு கிராமோட கூட இருந்துச்சுல, அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் வாங்குறப்ப கால் கிலோ அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிவிட்டு கால் கிலோ மட்டும் வாங்கிக்கலாம். கரெக்டாக நம்மளுக்கு அடைச்சிருக்க வேணாம், கொஞ்சம் தாராளமாக இடம் இருக்கிற மாதிரி மளிகை ஜாமாவை கிளாஸ் கண்டெய்னரில் வச்சுருந்தோம்னா எடுக்கிறப்பையும் கீழே எதுவும் செதறாமல் இருக்கும். இந்த செராமிக் ஜாடியில் வந்து ஒரு அரை கிலோ அந்த மாதிரி நம்ம வந்து உப்பெல்லாம் ஸ்டோர் பண்ணலாம். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ மிளகா வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் வந்து அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு அதை தான் வந்து எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். கால் கிலோ வாங்கிட்டு வந்துடுறது வந்து எனக்கு தாளிப்புக்கு சட்னிலாம் அரைக்கிறதுக்காக நான் வாங்கிட்டு வருவேன். இதை வந்து ஃபுல்லாக அந்த செராமிக் ஜாடிக்குள்ளே டம்ப் பண்ணி அமுக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அதை மேற்கொண்டு மேற்கொண்டு அதில் அமுக்கணும்னா மூட முடியாது. அதனால் அதை மட்டும் தனியாக இந்த செராமிக் பாட் மாதிரி குட்டியாக ஒன்று வச்சு அதை வச்சு ஸ்டவ் பக்கத்தில் வச்சுக்கிறது, அப்பப்போ தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கிறதுக்கு. சட்னிலாம் அரைக்கிறப்போ அந்த பெரிய ஜாடியிலேருந்து எடுத்துக்குவேன். பழைய டிஷ்வாஷிங் மேட்லாம் வந்து இப்போ ஒன்று வந்து இந்த மாதிரி ஏதாவது திங்ஸ்லாம் ரீஃபில் பண்ணுறோன்னா அடியில் விரிச்சுக்கிட்டோன்னா சிந்துனுச்சுன்னா அதிலே சிந்தும், நம்ம எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி காய்கறி கட் பண்ணுறப்ப அடியில் போட்டுக்கலாம், அதுதான் கரையாக இருக்கிறது, அதை திருப்பி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து ஷூ ரேக்குக்கு அப்படியே அளவு செஞ்சு வச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால் அது மேலே வந்து ஒரு துணி விரிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து ஒரு ப்ரௌன் கலர் கவர் வந்து போட்டிருந்தேன். அதுவும் வாங்கி ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. அதனால் அதையும் வந்து இப்போ மாற்றிடலான்ட்டு அதை எடுத்துகிட்டு இந்த ஒரு டிஷ்வாஷிங் மேட்டையும் வந்து அங்கேயும் போட்டு வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷ்னல் அங்கே ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருக்குது. இங்கே பாத்திரம் கழுவுற இடத்துல பேஸ்கெட்டுக்கு கீழே ஒன்று போட்டாச்சு. மூணு இது போயிட்டு இன்னும் ரெண்டு இருக்கா, அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னது இருந்ததுல அதை வந்து ஃபோல்ட் பண்ணி எண்ணெய்லாம் வைக்கிற இந்த ட்ரேயில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இது வந்து எந்த அளவுக்கு செட் ஆகும் அப்படின்னு தெரியலை, இப்போதைக்கு இருக்கட்டும், வேணா ஃப்யூச்சரில் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். அப்புறம் கிரைண்டருக்கு ஒரு துணி வாங்கிட்டு வந்திருந்தாலும் அதை போட்டு மூடியாச்சு. அப்புறம் தண்ணி பிடிச்சி வைக்கிற குடம் பாத்திரம்லாம் வைக்கிற இடத்துல கீழே வந்து ஒரு மேட் விரிச்சிருக்கேன். இந்த இடத்துல முன்னாடி இந்த தோசைக்கல்லுக்கு கீழே இருக்கலாம் அந்த துணி தான் போட்டு வச்சுருந்தோம். அதுவும் இப்போ கொஞ்சம் பழசாயிட்டில் அடுத்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா அதை எடுத்து இப்போ தோசைக்கல்லுக்கு கீழே போட்டுக்கிறதுக்கு. தோசைக்கல்லுக்கு கீழே இந்த கிச்சன் டவல் தான் ஏதாவது ஒன்று விரிச்சு விரிச்சு வைப்பேன். கரெக்டான சைஸ் இருக்காது, சின்ன டவலாக இருக்கும். அதுக்கு மேலே வச்சோன்னா ஒரு சைடு கார்னர்லலாம் கவுண்டரில் படுற மாதிரி இருக்கும். அந்த எண்ணெயை தேய்ச்சி வைக்கிறோமா அது அங்கங்கே அப்படியே கரை மாதிரி இருக்கும். டெய்லி அதை தொடச்சிட்டு இருக்கணும். ஸோ இதுக்குன்னே இந்த டவலை தனியாக வச்சுக்கலான்ட்டு அதையும் எடுத்து வச்சுட்டேன். Pantry யூனிட் கூட வந்து இப்போ எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கனோ அதை வந்து அப்படியே உங்களுக்கு ஒரு ரவுண்டு காட்டிடுறேன். மேல் ஷெல்ஃப் வந்து அப்படியே காட்டிட்டு வரேன். இதில் உப்பு, புளி, பாஸ்தா அந்த மூணு ஜாடி வந்து வச்சாச்சு. ஒன் செகண்ட் குவான்டிட்டி அப்படியே நான் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிகிட்டே வந்துடுறேன்.
உப்பு வந்து எனக்கு சரியாக தெரியல. ஒரு கிலோ பேக் வாங்கினதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது தான் ரீஃபில் பண்ணியிருக்கேன். புளி வந்து அரை கிலோ, பாஸ்தாவும் அரை கிலோ வந்து போட்டிருக்கேன். அடுத்து கீழே இந்த ஆப்பிள் ஜாரில் வந்து ஒன்றில் வந்து காஃபி, இன்னொன்றில் வந்து காஃபி தூள் வந்து ரெண்டு ரூபா பேக்கெட்ஸாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். டீ தூள் வந்து நூறு கிராம் பாக்கெட் வாங்கி அதில் ஃபில் பண்ணுவேன். அது கரெக்டாக அதில் பிடிச்சிக்கும். அதுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பாட்டிலில் ஒன்றில் வந்து சப்ஜா சீட்ஸும் இன்னொன்று வந்து பாதாம் பீஸுன்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கனைசர் ஹேங் பண்ணி விட்டு அதில் வந்து கேசரி பவுட்ரு வந்து போட்டு வச்சுருக்கேன் பேக்கெட்ஸ். அப்படியே அதுக்கு கீழே இந்த கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாமே தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்து மிளகுத்தூள் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு மசாலா பவுட்ரு மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் சாட் மசாலா எல்லாத்தையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய், மாங்காய் ஏதாவது சாப்பிடணும் அது மேலே அப்படியே தூவி விட்டு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் சீரகம், சோம்பு, கடுகு, அதுக்கு பக்கத்தில் மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் அதெல்லாம் தான் அந்த கிளாஸ் பாட்டில்ஸில் இருந்தது. அடுத்து கீழே அதில் எல்லாமே இது எல்லாமே கால் கிலோ தான் வாங்குவேன். அப்படியே கால் கிலோ கொட்டி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா இடம் இருக்கும், நம்ம டம்ப் பண்ண வேணாம். கால் கிலோ கால் கிலோ வாங்கினாவே கரெக்டாக இருக்கும். பாதாம், முந்திரி, பிஸ்தா. அப்படியே கீழே வந்து இதில் கடலைப்பருப்பு வந்து அரை கிலோ வாங்கினதை கொட்டி வச்சுருக்கேன், கரெக்டாக பிடிச்சிருக்கு. பாசிப்பருப்பு வந்து அரை கால் கிலோட கூட இருந்துச்சு. துவரம் பருப்பு வந்து கரெக்டாக கால் கிலோ. அது வந்து நம்ம அரை கிலோ வாங்கினாலுமே பிடிக்கும், இடம் இருக்குது இன்னுமே. பொட்டுக்கடலை வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம், வேர்க்கடலை வந்து ஒரு நானூற்றி எழுபது கிராம், அவல் வந்து கால் கிலோ. ஸோ இப்படி தான் இதில் போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் கரெக்டாக கால் கிலோ இருக்கிற மாதிரியே இதெல்லாம் வாங்கிக்க வேண்டியதான் அடுத்த டைம் வாங்குறப்ப. இந்த ஷெல்ஃப் எல்லாமே வந்து கழட்டி நம்ம ஹைட்டு எப்படி வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டிக்கலாம். நம்ம வந்து பாட்டில்ஸ் அடுக்கிறோம் அப்படின்றனால நம்மளுக்கு எப்போவுமே இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று பாட்டில்ஸ் வைக்கிறேன்னா கூட ரொம்ப யோசிச்சு தான் வைப்பேன். எடுக்கிறப்ப கை தவறி கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றனால ஒரு சிங்கிள் லைனாக இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் இப்போ ஒரு மூணு பாட்டிலும் வந்து லைனாக அடுக்கியிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி தான் வச்சுக்குவேன். முன்னாடி வைக்கிறேன்னா சின்ன சின்ன பாட்டில்ஸ் தான் ஏதாவது வைப்பேன். ரொம்ப பெரிய பாட்டிலாக இருக்கிறத அதுக்கு முன்னாடி வைக்க மாட்டேன். இந்த ஆறையுமே ஒரே ஷெல்ஃப்லேயே வைக்க முடியும். வச்சோன்னா பின்னாடி இருக்கிறத எடுக்கணும்னா இன்னொரு இருக்கிறத முன்னாடி இருக்கிறத எடுத்துட்டு அதை பிடிச்சிக்கிட்டே பின்னாடி இருக்கிறத எடுக்கணும். ஸோ அது நம்மளுக்கு இடைஞ்சலாக இருக்குன்றதுனால நான் அந்த மாதிரி வைக்காமல் லைனாக சிங்கிள் மூணு பீஸ் மட்டும் அப்படி இருக்கிற மாதிரி ஷெல்ஃபில் விட்டுட்டேன். அட்ஜஸ்ட் பண்ணி ஷெல்ஃப்லாம் மாட்டி பார்த்தேன். எனக்கு வந்து அது சரியாக ஹைட்டு செட் ஆகலை, இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் ஒரு ட்ரே எம்டியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு மேலேயே மாட்டி வச்சுட்டேன். ஏதாவது எக்ஸ்ட்ரா கிராசரிஸ் வந்து பெரிய பாக்கெட்ஸில் வாங்குறோன்னா அது வேணால் மேலே வச்சுக்கலாம், எப்போயா தானே எடுப்போம். அந்த மாதிரி இருக்கிறதுக்காக ஒரு எம்டி ட்ரே மேலே இருக்குது. ஒயிட் கலர் லிட்டோட இருக்கக்கூடிய இந்த கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வந்து ஹோம் சென்டரோட product. First first glass containers வாங்க ஆரம்பித்தப்போ ஆசைப்பட்டு இது வாங்கினேன். ஒரு லிட்ரு நிறைய குவான்டிட்டி பிடிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கிலோ கொட்டிடலாம் அப்படின்னு நினச்சி நான் வாங்கினது. ஆனால் ஒரு லிட்டருனா ஒரு கிலோ பிடிக்காது, முக்கால் கிலோ வரைக்கும் தான் நம்ம தாராளமாக கொட்டி வைக்க முடியும். ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு, அப்புறம் பாஸ்மதி அரிசி, பச்சரிசி அதெல்லாம் தான் அங்கே கொட்டியிருக்கேன். ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து நான் கொட்டுறேன்னா அதில் எக்ஸ்ட்ரா இருக்கும் பாருங்கள், அதை அன்றைக்கே என்றைக்கு ஃபில் பண்ணுறனோ அன்றைக்கே ஏதாவது ஒரு டிஷ் பிளான் பண்ணிவிட்டு செஞ்சுருவேன். அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறது நான் இதில் ஃபில் பண்ணுறப்ப. ரவா வந்து அரை கிலோ வாங்கிட்டு வருவேன். இதில் வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து எடுத்து கேசரி செஞ்சுட்டோம். அப்போயுமே இவ்வளோ இருக்குது பாருங்கள். அப்போ அரை கிலோ தான் ரவாலாம் அதில் பிடிக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துட்டு செக் பண்ணி தான் வாங்கிக்கணும்.
ஒரு கிலோ வந்து நீங்கள் தாராளமாக எந்த இடைஞ்சலும் இல்லாமல் கொட்டி வைக்கணும் அப்படின்னா thousand five hundred M L glass bottles தான் வாங்கணும். அதில் வந்து ரொம்ப கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இதில் நான் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள், ரெண்டு பாப்அப் ஜார். அது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மூணு பீஸ் செட்டாக வந்து நம்ம மத்ராஸ் கிளாஸ் வர்ஸ்லேருந்து சென்னையில் அப்போ இருந்தப்போ வாங்கினோம். ஒன்று வந்து நான் தான் தெரியாமல் வாஷ் பண்ணுறப்ப கீழே போட்டு உடச்சிட்டேன். ரெண்டு தான் இருக்குது இப்போ. ஒன்று வந்து நடுவில் அது வந்து ஒரு கிலோ பிடிக்குது. அதுவுமே டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எம்எல் கெப்பாசிட்டின்னு நினைக்கிறேன். அப்படியே அதுக்கு கீழே இந்த கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கும். இது வந்து ஆறு ஆறு பீஸ் அப்படின்ற மாதிரி செட்டாக வாங்கினேன். ஒரு செட்டில் ஒன்று வந்து உடஞ்சிருச்சு. இன்னொரு செட்டில் வந்து ஒன்று வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பீஸ் தான் அப்படி வைக்க முடியல, ஏன்னா அடுக்கி வைக்கிறப்ப. இதுலேயும் வெயிட் அண்ட் சைஸை பொறுத்து தான். ஆனால் இந்த பயிறு வகைகள்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வாங்கியிருந்தேன். கால் கிலோ வாங்கினா கரெக்டாக பிடிச்சிருது பட்டாணி, கொண்டக்கடலை அதெல்லாம். அப்படியே கீழே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த கிராசரிஸ் ஸ்டோர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இந்த பேண்ட்ரி யூனிட்டோட சைஸ் பற்றி ஒரு ஃப்ரெண்ட் கேட்டிருந்தாங்க. இது நம்ம கிச்சனில் வந்து டைல்ஸ்லாம் வாங்கி ஒட்டுறதுக்கு முன்னாடியே மாடுலர் கிச்சனை பற்றி விசாரிச்சுட்டு என்னென்ன எந்தெந்த இடத்துல வரணும் அப்படின்றதெல்லாம் வந்து நானே ட்ரா பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த இடத்துல பேண்ட்ரி யூனிட் வரணும், எவ்வளோ இடம் தேவைப்படும் அதை வைக்கிறதுக்கு அப்படின்னு நான் போய் விசாரித்தப்ப ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டெப்த்து ரெண்டு அடி, வித்து ரெண்டு அடி அப்படின்ற மாதிரி. அதனால் ஒரு ரெண்டு அடி டைல்ஸ் வந்து போட்டுட்டு அதை வந்து அதை தான் மெஷர்மெண்ட் மாதிரி நான் வச்சுக்கிட்டு பேக் சைட் டோரே வந்து கொஞ்சம் தள்ளி வைக்க சொல்லியிருந்தேன். அதை தள்ளி இருக்கிற மாதிரி வேணால் ஒரு பேரலல் கவுண்ட்ரு வரும், அதோட கேபினெட்ஸ்லாம் வரும், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் ரெண்டு இன்ச்சு வந்து உள்ளே தள்ளியே தான் கேபினெட் வந்து வந்திருந்தது. ஓகே, செம்ம ஹாப்பின்னு விட்டாச்சு. பேண்ட்ரி யூனிட் வந்து அதே மாதிரி வித்து வந்து ஏன் ரெண்டு அடி கேட்குறாங்க, அவ்வளோ பெருசாக இருக்குமா? சரி ஓகே, அவ்வளோ பெருசாக இருந்தால் நம்ம திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நல்லா தானே இருக்கும் அப்படின்னு நினச்சா இவ்வளோ இடம் இருந்துச்சு. இந்த கேபினெட் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கப்ப எதுக்கு இவ்வளோ இடம்? அப்போ நீங்கள் கேபினெட்டை சின்னதாகவே செஞ்சுருக்கலாம்ல, நீங்கள் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறதுக்காக இந்த கேபினெட்டை ரெடி பண்ணிட்டீங்க. ஏன்னா அந்த இன்ச் பை இன்ச் வந்து இன்க்ரீஸ் ஆகிறப்ப அவங்களுக்கு தானே அமௌண்ட்டு கூட, அதனால அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் கொஞ்சம் ஆர்கியூ பண்ணி இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கப்ப சண்டையெல்லாம் போட்டோம். நீங்கள் க ஏன் கேபினெட்ஸ் இப்படி போட்டிங்கன்னு கட் பண்ணி போட சொல்லட்டுமான்னு ஹஸ்பண்ட் கேட்டாங்க. எனக்கு அப்புறம் கட் பண்ணிலாம் போட்டால் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்காது, ஏதாவது டேமேஜ் பண்ணிடுவாங்க, வேணான்னு விட்டுருங்கன்ட்டேன். அப்போ வந்து சண்டை போட்டதுக்கு ஆனால் இப்போ நான் வருத்தப்படுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இடம் இருக்கிறதுனால க்ளீனிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பக்கத்தில் வந்து கிராக்கர் யூனிட் இருக்குல்ல, அந்த இடத்துல அந்த கிளாஸ் டோர் இருக்கிற இடத்துல ஹைட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சைடு வந்து டோரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பேண்ட்ரி யூனிட் வந்து டுவெண்ட்டி டூ இன்ச் வித் இருக்குது, இது வந்து ஃபிஃப்டீன் இன்ச்சு தான். அதை ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கிட்டோம். கீழே வந்து ஃபுல் வுட்டில் ஒரு டோர் மாதிரி தனியாக கொடுத்துக்கிட்டோம், க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரி. மேலே க கிராக்கர் யூனிட்னு சொல்லிட்டு கிளாஸ் டோர் வந்து போட்டுக்கிட்டோம். இதில் வந்து ஒரு மூணு ஷெல்ஃப் வர மாதிரி கொடுத்துக்கிட்டோம். Cracker unit, pantry unit, fridge எல்லாமே கிச்சனுக்குள்ளேயே அடங்கணும் அப்படின்றதுனால தான் ஒரு பேரலல் கவுண்டர் ஸ்பேஸ் அப்படின்றதே கொண்டு வந்தோம். அந்த கவுண்டர் ஸ்பேஸில் கிரைண்டர், மிக்சியெல்லாம் வச்சுக்கலாம். பக்கத்துலேயே வந்து கிராக்கர் யூனிட் வந்துடும், அடுத்து பேண்ட்ரி யூனிட், அப்புறம் பக்கத்தில் ஃப்ரிட்ஜ், அப்படியே ஒரு சைடு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலான்னு ரெண்டு அடி வந்து தள்ளி பேக் சைடு டோரை வந்து பிளான் பண்ணிவிட்டு அப்படியே கிச்சனை மேக் பண்ணிட்டோம். கிச்சனோட சைஸ் வந்து பத்துக்கு பன்னெண்டு. இதில் அகலம் வந்து கம்மி. அகலம் அதிகமாக இருந்தால் நம்ம ஐலாண்ட் கிச்சனாக போடலான்னு ஒரு பிளான் இருந்தது.
இப்போ பேக் சைடு டோர் இல்லாமல் இருந்தால் கூட நம்ம வந்து ஐலாண்ட் கிச்சன் பண்ணியிருக்கலாம். பேக் சைடும் டோர் வேணும், ஐலாண்ட் கிச்சனும் வேணும்னா ஏதாவது ஒன்றை விட்டு கொடுக்கணும்ல. பேக் சைடு டோர் கம்பல்சரின்றனால நான் அதை வச்சுக்கிட்டு ஐலாண்ட் கிச்சனுக்கு பதிலாக
பேரலல் கிச்சன் வந்து ரெடி பண்ணி அதில் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிட்டோம். இப்போ நீங்கள் வீடு கட்டிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கிச்சனுக்கு ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா பேரலல் கிச்சனை வந்து ஒரு ஆப்ஷனாக யோசிச்சு பாருங்கள். இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறது வரைக்கும் பை, டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.